Mugen train முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பணக்கார வீட்டில் ஒரு பையன் வளர்ந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த பையன் வேறு யாருமே இல்லை, நம்ம மூசான் தான். ஒரு சின்ன பையன் ரூபத்தில் இருக்கான். மூசான் ப்ளூ ஸ்பைடர் லில்லி அப்படின்ற மலரை தேடிட்டு இருக்கான். ஸோ இந்த பக்கம் நம்ம ஆகாசா வந்து நான் ஒரு ஆஷிராவை கொன்னுட்டேன் அப்படின்னதும், நீ ஆஷிராவை கொன்னது எனக்கு முக்கியம் இல்லை, வச்சிருக்கிற அந்த டீமன் ஸ்லேயரை கொல்லாமல் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பான். ஆக்சுவலாக மூசான் எதுக்காக ப்ளூ ஸ்பைடர் லில்லி தேடிட்டு இருக்கான்னா, பகலில் நடமாடணும் அப்படின்றதுக்காக தான். ஆகாசாவை பயங்கரமாக திட்டி அங்கேருந்து அமுச்சு விட்டுருவான். ஆகாசா வந்து தாஞ்சிரோ மேலே பயங்கர கோவத்தில் இருப்பான். அவனோட கட்டணாவை உடச்சி போட்டுருவான். ஸோ இந்த பக்கம் நம்ம ஜெனிட்சு வந்து ஒரு ரைஸ் கேக்கு திருடிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம தாஞ்சிரோ வந்து ரெங்குகோவோட வீட்டுக்கு போவான். அந்த இடத்துல அவங்க தம்பி கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவங்க அப்பா வந்து ஃபுல்லாக குடிக்காரங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெங்குகோவோட தம்பியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ நம்ம தாஞ்சிரோ அதை பார்த்துட்டு, நீங்கள் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் இருக்கீங்க, உங்களை விட கம்மியாக வயசு இருக்கிறவங்கள நீங்கள் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம தாஞ்சிரோவையும் அவர் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ தாஞ்சிரோ வந்து சின்ன வயசுல அவங்க அப்பா வந்து எந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. உன்ன மாதிரி இல்லை, எங்கள் அப்பா ரொம்ப சந்தி வாழ்ந்தவர் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவார். ஆக்சுவலாக அந்த இடத்துல நம்ம தாஞ்சிரோ வந்து ரெங்குகோவோட இடத்துல இருந்து அவங்க அப்பா கூட பேசியிருக்காரு. அதை தான் அவங்க தம்பியும் வந்து சொல்லுவான். நீ வந்து இந்த புக்கு வந்து உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. அந்த புக்கு வந்து ரெங்குகுவோட ஃப்ளேமிங் டெக்னிக்கை பற்றி எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ரெங்குகுவோட அந்த கட்டானாவோட அந்த கிளிச்சு வாலோட உரையை வந்து நம்ம தாஞ்சிரோக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அங்கே ரெங்குகோட அப்பா அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ வழியில் பார்த்தா ஆகானிஸ்கா வந்து தாஞ்சிரோ ஸ்வாடை உடச்சதுனால பயங்கர கோவத்தில் வந்து அவனை தேடிட்டு இருப்பாங்க. அவர் கையில் ரைஸ் டம்பிளிங் கொடுத்ததும் அவர் வந்து சாஃப்ட் ஆகிடுவார். ஸோ இப்போ பட்டர்ஃப்ளை மேன்ஷனுக்கு நம்ம தாஞ்சிரோ வந்து வந்துடுவான். அங்கே பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருப்பான்.
அப்போ திடீர்னு
வந்து அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வரும், மேற்கில் இருக்கிற ஒரு கோயிலில் டீமன் அழிக்கணும் அப்படின்னு. அங்கே போயிட்டு அழிச்சிட்டு வந்துடுவான் நம்ம தாஞ்சிரோ. அது வந்து ஒரு குட்டி டீமன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பட்டர்ஃப்ளை மேன்ஷனுக்கு டெங்கன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து எல்லா கேர்ள்ஸையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பான். அவனும் வந்து ஒரு ஆஷிரா தான். ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி வன்முறையாக நடந்துக்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. நம்ம தாஞ்சிரோ வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்துட்டு நீ இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுவான். நம்ம டெங்கன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ இந்த மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா, ஒரு சின்ன பையனாக இருந்துட்டு நீ அப்படி தப்பாக நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கலாய்ச்சி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல இனோசுகே, ஜெனிட்சு ரெண்டு பேர், அதுக்கப்புறம் தாஞ்சிரோ மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு நான் என்டர்டைன்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் அவங்க அந்த மூணு கேர்ள்ஸையும் கேட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக நம்ம மூணு பேர் தாஞ்சிரோ, இனோசுகே, ஜெனிட்சு மூணு பேரும் வந்துடுவாங்க. நம்ம இனோசுகே வந்து அங்கே இருக்கிறவங்கள வந்து பார்த்து பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்கான். ஸோ இந்த பக்கம் நம்ம ஜெனிட்சு வந்து கேர்ள்ஸை பார்த்து ஜொல்லி விட்டுட்டு இருக்கான். ஸோ எல்லாருமே வந்து நம்ம லேடி கிட்ட போட போகிறோம், என்னோட மனைவிங்களை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உங்கள் மனைவிங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இங்கே கூட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, இங்கே ஒரு டீமன் இருக்குன்னு எனக்கு தகவல் சொன்னாங்க, அதை பிடிச்சிட்டு போகலான் தான் வந்தேன், அந்த மனைவி என்னோட மனைவிகள் தான் அதுக்கு தகவல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் லேடி கிட்ட போட்டு விற்றுட்டு இருப்பான். ஸோ நம்ம தாஞ்சிரோ வந்து ஒரு இடத்துல விற்றுருவாங்க. அந்த இடத்துல விற்று முடிச்சது நம்ம இனோஸ்கேவை அவங்களே வந்து வாலண்டியராக மாறிட்டு போயிடுவாங்க. இனோஸ்கே அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிட்சுவை யாருமே வாங்க மாட்டாங்க. ஆக்சுவலாக தெங்கன் வந்து ஒரு இடத்துல வலுக்கட்டாயமாக கொடுத்துட்டு போவான். நீங்கள் இந்த பொண்ணை வந்து பாத்ரூம் கழுவுறதுக்கு வேணால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவான். ஸோ அந்த கோவத்தில் அவன் அந்த இடத்துல வாசிச்சுட்டு இருப்பான். ஆக்சுவலாக தாஞ்சிரோட முகத்தில் ஒரு தழும்பு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஹெட்டு வந்து பயங்கரமாக திட்டிட்டு இருந்திருப்பாங்க.
ஒய்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இந்த இடத்துல காட்டுவாங்க. ஒய்ரான் அப்படின்னா இந்த இருக்கிற கேர்ள்ஸ்க்கெல்லாம் ஹெட்டு மாதிரி. அந்த இடத்துல நம்ம தெங்கன் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான். இந்த மாதிரி நான் இவங்களை தெரியாமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா அந்த இடத்துல இருக்கிற டீமன் ஒரு வேளை அப்பர் ரேங்காக இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவான். ஆக்சுவலாக அந்த இடத்துல இருக்கிறது ஒரு அப்பர் ரேங்க் டீமன் தான். அவங்களோட ஒய்ஃபில் ஒரு பொண்ணை கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. இனோஸ்கே இருக்கிற அந்த ரூமில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நம்ம இனோஸ்கேவை பார்த்து ரொம்ப பொறுமையான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல சாப்பாடு வைப்பாங்களாம். அந்த இடத்துல சாப்பாடு வந்து எப்போவுமே வெளியே வந்து யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தா ஒரு டீமன் இருக்கிறத நம்ம தாஞ்சிரோ நம்ம இனோசுகே கண்டுபிடிச்சிருவான். இந்த இடத்துல தான் அந்த டீமன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனோசுகே ஸ்மெல் பண்ணிடுவான். ஸோ இப்போ இந்த பக்கம் நம்ம ஜெனிட்சு வந்து ஒரு குட்டி பொண்ணை ஒரு ஒயிரான் அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஒயிரானை போய் கேட்கும்போது அந்த ஒயிரான் வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்னை தொட்டு பேசியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெனிட்சுவை அடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இந்த பக்கம் அந்த பொண்ணோட காதுலேருந்து ரத்தம் வரதை பார்த்ததும் நம்ம ஜெனிட்சுக்கு பயங்கரமான கோபம். மரியாதையாக கையை எடு, ஒரு குட்டி பொண்ணை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதுவும் ஒரு டீமன் தான். அது பேர் டாக்கி. டாக்கி வந்து மூசானோட ஒரு ஃபேவரட்டான டீமன்னே சொல்லலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப அழகான ஒரு டீமன். ஸோ அந்த இடத்துல ஒயிரான்களுக்கெல்லாம் ஒரு ஹெட் இருப்பாங்க. அந்த ஹெட்டை டாக்கி வந்து போட்டு தள்ளியிருக்கோம். ஆக்சுவலாக அந்த ஹெட்டு வந்து நம்ம டாக்கி வந்து ஒரு டீமன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அதை போட்டு தள்ளியிருக்கோம். இந்த பக்கம் நம்ம ஜெனிட்சுவை இது தூக்கி போட்டுரும் ஒரே கையில். அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது ஒரு டீமன் அப்படின்னு. இந்த இடத்துல நம்ம ஜெனிட்சு இனோசுகே வந்து தாஞ்சிரோ கிட்ட சொல்லியிருப்பான், அவங்ககிட்ட ஒரு டீமனை பார்த்தேன் அப்படின்னு. நம்ம டெங்கனும் வந்து அந்த மாதிரி இதுக்கப்புறம் ஜெனிட்சு வரமாட்டான், அவன் வந்து ஒரு டீமனால் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம இனோசுகேவும் நான் தான் சொன்னேன்ல ஒரு டீமன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நைட் ஆகிடும், பொழுது சாஞ்சிருதும் இன்றைக்கி ராத்திரி ஏதோ பெருசாக நடக்க போகுதுன்னு தாஞ்சிரோ சொல்லுவான். அதே மாதிரியே ஒரு ஒயிரான இந்த டாக்கி அப்படின்ற அந்த டீமன் வந்து பிடிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த இடத்துல நம்ம தாஞ்சிரோ வந்து ஒழுங்காக என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நீ ரொம்ப அழுக்கு பிடிச்ச பையன், உன்னெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, என்ன சண்டை போடவே விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமன் சொல்லிட்டு இருக்கோம் டாக்கி. அப்படி இருந்தாலும் வாட்டர் பிரீத்திங் ஸ்டைலை வச்சு அந்த ஒயிரானை வந்து ஒரு மேப் மாதிரி மாற்றி வச்சுருக்கோம். அதை வந்து கட் பண்ணிடுவான். ஆக்சுவலாக துணியிலே வந்து ஆளுங்களை தைச்சி வச்சுருக்கோம். அது கட் பண்ணதுக்கு அப்புறமாவும் நீ ரொம்ப அழுக்கு பிடிச்ச பையன், என்னால் உன் கூட சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் ரெண்டாவது மனைவியும் அந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க அந்த டீமனு. அதுக்கிட்டேருந்து நம்ம டெங்கன் வந்து காப்பாற்றிடுவாங்க. காப்பாற்றினதும் நீ உடனே இங்கேருந்து போயிடு, நான் மற்றவங்களெல்லாம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வரேன், அதுவே நீ எனக்கு செய்கிற பெரிய ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு டெங்கன் வந்து அந்த டீமன் இருக்கிற இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த டீமன் வந்து டாக்கி வந்து தாஞ்சிரோ கூட ஃபைட் பண்ணிகிட்ருக்கா. அந்த இடத்துல செகண்டு அந்த பார்ட்டில் ட்ரெயினை கட் பண்ணா இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒரு ப்ரீத்திங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி நான் இவளை கட் பண்ண போகிறேன். அதுக்கு பேர் தான் ஹினோகாமி ககுரா. அதை யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணிட்டோன்னா அவன் ரொம்ப டயர்டாயிடுறான். அதை தான் அவனோட வீக் பாயிண்ட்டான்னு நினைக்கிறான். நான் எப்படி இருந்தாலும் தாக்கு பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கும்போது அந்த டாக்கி வந்து தாஞ்சிரோட கழுத்தவே வெட்ட பார்க்கும். ஆனாலும் அவன் தப்பிச்சிருவான். ஏன்னா ஹினோகாமி ககுரா வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவானது. இந்த மாதிரி தப்பிச்சிட்டான்னும் போது இனோசுகே வந்து குழி தோண்டி அதுக்குள்ளே டிஸ்லோகேட் ஆகி ஈஸியாக வந்து ஒரு பாம்பு மாதிரி ஊர்ந்து போயிடுறான். ஊர்ந்து போயிட்டு அடியில் அண்டர் கிரவுண்டில் பார்த்தா நிறைய ஆளுங்களாம் இந்த மாதிரி கட் பண்ணி துணியில் வந்து தைச்சி வச்சிருக்கான் அந்த டீமன். ஆக்சுவலாக இனோஸ்கேக்கு வந்து பாடி வந்து டிஸ்லோகேட் பண்ணுறது தெரியும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து டிஸ்லோகேட் ஆகி வந்துடுறான். அங்கே ஜெனிட்ஸும் இருக்கதை பார்த்து கட் பண்ணி விட்டுறான். அந்த இடத்துல அந்த டாக்கியோட இந்த துணி வந்து பேசும். ஸோ இந்த பக்கம் டாக்கியும் கண்டுபிடிச்சிருவான். அதாவது இந்த டீமன் வந்து அவ்வளோ தூரமாக இருந்தே கண்டுபிடிச்சிரும், இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற ஆளை கட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. நம்ம டெங்கனோட ஆளுங்களும் வந்து அங்கே இடத்துல ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. ஆக்சுவலி இவங்க 2 பேர் ஒய்ஃபு, அவங்களும் ஒரு ஒய்ஃபு. அந்த ஒருத்தங்களை நம்ம டெங்கன் காப்பாற்றுனாங்க இல்லையா, அவங்களும் ஒய்ஃபு. இப்போ இந்த இடத்துல தண்டர் பிரீத்திங் ஸ்டைலை வந்து ஜெனிட்ஸு யூஸ் பண்ணுவான். தூக்கத்தில் இருக்கும்போது அவன் வந்து கான்ஷியஸ் இல்லாமல் இருப்பான். ஸோ அதனால் ஈஸியாக வந்து ஃபைட் பண்ணுவான். இந்த பக்கம் நம்ம டெங்கன் வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு. டெங்கன் வந்து அவங்களோட 2 ஒய்ஃபையும் காப்பாற்றிடுவாங்க. காப்பாற்றினதுக்கப்புறம் 3வது ஒய்ஃபையும் வந்து அவங்க நினச்சி பார்ப்பாங்க, அதாவது 2 ஒய்ஃபும் எப்படி எப்படியெல்லாம் ட்ரைனிங் எடுத்தாங்க சின்ன வயசில் அப்படின்னு, நம்ம 3 பேரும் எப்போவுமே ஒன்றா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம தாஞ்சிரோவோ மூச்சு கூட விடாதம ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பான். ஒரு குறிப்பிட்ட டைம் போனதுக்கப்புறம் அவனுக்கு ஞாபகம் வரும், நம்ம மூச்சே விடாமல் ஃபைட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. அந்த டாக்கி வந்து அதோட சக்தியை மறுபடியும் பயன்படுத்த ஆரம்பிக்கும். இந்த டைம் நான் ஹினோகாமி காகுராவை யூஸ் பண்ணேன் அப்படின்னா மூச்சு விட முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மூச்சு விடாமலே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் நான் ப்ரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணி ஃபைட் பண்ணுறேன், கண்டிப்பாக எனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்கியை தூக்கி போட்டுருவான். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடியும் ஃபைட் பண்ணுவான். இந்த ஃபைட்ஸ் பார்க்க சூப்பராக இருக்கும். எப்படியோ அவனோட கழுத்தை வெட்டலான்னு பார்த்தா கழுத்து வந்து ஒரு துணி மாதிரி இருக்கும். ஸோ மறுபடியும் அதோட கழுத்துக்கிட்ட போகும்போது அண்ணா மூச்சு விடு அப்படின்னு அவங்களோட தம்பிச்சிங்க சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வரும், நம்ம மூச்சு விடாமல் இருந்தோம்னா செத்துருவோம் அப்படின்னு. ஸோ எப்படியோ மூச்சு விட்டுருவான். மூச்சு விட்டுனதும் கொஞ்சம் பவர் கம்மியான மாதிரி இருக்கும். இப்போ அந்த டாக்கி அப்படின்ற டீமன் வந்து பரவாயில்ல நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க, உன்னை சாப்பிட்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமன் சொல்லும். இப்போ தங்கச்சி நெசுக்கோவுக்கு வந்து உயிர் வந்துடும். அவள் வந்து எழுந்து டாக்கியை வந்து ஃபைட் பண்ணிகிட்ருப்பான். டாக்கி மேலே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பயங்கரமாக வந்து அந்த டாக்கி கிட்டேருந்து ரத்தம்லாம் வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம நெசுக்கோவுக்கு வந்து ரத்தத்தை குடிக்கணும்னு தோண ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம தாஞ்சிரோவை பற்றி நினச்சி பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் தாஞ்சிரோ வந்து எவ்வளோ சொன்னாலும் நெசுக்கோ வந்து கேட்குற மாதிரியே இல்லை. ரத்தத்தை பார்க்க பார்க்க அதால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ நான் பிளட்டை குடிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரி நம்ம டாக்கியோட கழுத்தை ஃபுல்லுமே வெட்டிடுவோம். வெட்டிட்டு ரத்தத்தை குடிக்கலான்னு போகும்போது நம்ம தாஞ்சிரோ வந்து எப்படியோ கட்டுப்படுத்திடுவான். ஆனால் அந்த டாக்கி வந்து கழுத்தை வெட்டினாலும் மறுபடியும் உயிரோடு எழுந்திரிச்சு வந்துடும். நம்ம டெங்கன் வந்து தூரமாக வந்து இதெல்லாம் பார்த்துட்டு, சரி நீ இந்த மாதிரி இந்த நெசுக்கோவோட வாயிலே எப்படியாச்சும் இந்த இதை வச்சு கட்டிடு, அதோட ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெங்கன் வந்து 2 வாளை வச்சு ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பார் இல்லையா. ஸோ அந்த டைமிங்கில் நம்ம நெசுக்கோவை எப்படியோ நம்ம தாஞ்சிரோ வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடுறான். நம்ம டாக்கியோட தலையை வெட்டி அவளோட கையிலேயே வச்சுருவார் நம்ம தெங்கன். ஸோ இப்போ அந்த இடத்துல இன்னொரு ஒரு டீமன் வரும். அது வந்து நம்ம டாக்கியோட அண்ணன் தான். நம்ம டாக்கி அண்ணான்னே வச்சுக்கலாம். ஸோ அந்த டாக்கி அண்ணா வந்து ஒரு பயங்கரமான டீமனு. ஸோ இப்போ தான் புரியுது இவங்க ஏன் அப்பர் ரேங்க் அப்படின்னு. ரெண்டு பேருமே வந்து ஒரு டீமன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பூமரேங் மாதிரி வச்சுன்னுக்குறான் அந்த அண்ணன் டாக்கி அண்ணன். அவன் வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்து நம்ம Tanjiro வந்து எப்படியாச்சும் நீ வெளியே போயிடு, நான் இவங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெங்கன் வந்து சொல்லுவார். நம்ம ஜெனிட்ஸுவும் இனோசுகேவும் வந்து அங்கே இடத்துலேருந்து வந்துட்டுருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த அண்ணன் வந்து தங்கச்சியை தூக்கி வச்சுட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தெங்கனும் வந்து இந்த மாதிரி என்னோட பரம்பரையிலே நான் ஒருத்தன் மட்டும்தான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான். நீ என்ன தான் ஃப்ளாஷ்பேக்கை சொன்ன அப்படின்னாலும் கடைசியில் நான் மட்டும்தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்கி என்ன சொல்லுவான். அந்த டைமிங்கில் தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவான். அந்த டெங்கன் வந்து தன்னோட ஸ்வாடோட ஒரு எண்டை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு ஸ்வாடை வச்சு ஃபைட் பண்ணுவான். அதாவது நடுவில் ஒரு சங்கிலி கட்டியிருக்கும் இல்லையா, ஸோ ரெண்டு ஸ்வாடு அந்தளவுக்கு நீட்டாக ஃபைட் பண்ணுவான். அங்கே இருக்கிற மக்களை எல்லாரையுமே வந்து அவங்க வெளியே நடத்திடுவாங்க. எவாக்குவேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம Tanjiro அங்கே வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பான். ஆக்சுவலாக வந்து அவங்க கண்ணால் பார்க்கக்கூட முடியாது, அந்தளவுக்கு வேகமாக டெங்கன் ஃபைட் பண்ணுவான். நம்ம டெங்கனோட சும்மாவே சொல்லக்கூடாது, டெங்கன் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுவான். இப்போ டெங்கனோட ஒய்ஃப் வந்து புல்லட்ஸ் மாதிரி வந்து விஷம் தடவுன அந்த கட்டானாஸ் எல்லாம் குட்டி குட்டிஸாக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பார் அந்த பிளேட்ஸை. அதை வச்சு ஃபைட் பண்ணும்போது அவங்க வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகுறான் அந்த டீமனு. ஸோ ஆக்சுவலாக வந்து அவங்க ஒய்ஃப் வந்து குட்டி குட்டிஸாக தூக்கி போடுறாங்க இல்லையா, அது வந்து கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம Tanjiro வந்து அந்த டீமனோட கழுத்தை வந்து வெட்டுறான். இந்த பக்கம் இவங்க வந்து ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாங்க. அவங்களோட முன்னோர்களுக்கெல்லாம் ஆத்மா சாந்தி அடைய வச்சுட்டு நம்மளோட லைஃப்பை வந்து எப்போவுமே டீமன்ஸ் எல்லாம் கொண்டதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ டெங்கனும் Tanjiroவும் சேர்ந்து அந்த டீமனோட கழுத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. எப்படியோ கிட்ட வரைக்கும் போயிட்டாங்க. ஆனாலும் அந்த டீமன் வந்து இவங்களை தூக்கி போட்டுருது. இவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்டு கூட மிஸ் பண்ணாமல் நம்ம தெங்கன் வந்து அந்த டீமனை அடிச்சிட்டு இருக்கான். பட்டாசு வெடிக்கிற மாதிரி பயங்கரமாக ஃபைட் நடந்துகிட்டே இருக்குது. கண்ணால் பார்க்க கூட முடியலையே அவங்க சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டெங்கனோட ஒரு ஒய்ஃபை வந்து அந்த அண்ணன் டாக்கி அண்ணன் வந்து பிடிச்சிட்றான். அதாவது அந்த 3 ஒய்ஃப்லையுமே அந்த ஒரு ஒய்ஃப் மேலே நம்ம டெங்கனுக்கு பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஒய்ஃபை தான் அந்த டெங்கன் வந்து பிடிச்சிருக்கான். ஃபைட் பண்ணதில் நம்ம Tanjiro மயக்கம் போட்டு விழுந்துடுறான். ஆனால் இருந்தாலும் அந்த டெங்கனோட ஒய்ஃபை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக எப்படியாச்சும் முயற்சி பண்ணி எந்திரிச்சிடுறான். ஃபயர் ப்ரீத்திங் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறான். அதாவது ஃப்ளேம் ப்ரீத்திங் டெக்னிக்கையும் வாட்டர் ப்ரீத்திங் டெக்னிக்கையும் ஒன்றா யூஸ் பண்ணி அங்கே போயிட்டு அந்த டீமனோட கையை வெட்டிடுறான். அந்த ஒய்ஃபையும் காப்பாற்றிடுறான். இதுக்கப்புறம் நீ மனுஷங்களை யாரையுமே கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Tanjiro சொல்லுவான். அந்த இடத்துல Inosuke வந்து எப்படி உன்னால் மட்டும் பண்ண முடியுது, நானும் பண்ணுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுவான். அது பார்க்கவே கொஞ்சம் காமெடியாக இருக்கும். Tanjiro இப்படி பண்ணுறான் நானும் பண்ணுவேன், அதாவது மோஞ்சிரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் வந்து இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னா அது வந்து ஒரு துணியாக தான் இருக்கணும். ஒரு துணியை எப்படி கட் பண்ணுவோம், கத்திரிக்கோல் மாதிரி தானே கட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அவளோட தலையை நான் கத்திரிக்கோல் மாதிரி கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்கியோட தலையை கட் பண்ணிவிட்டு எடுத்து ஓடிட்டு இருப்பான். அந்த டைமிங்கில் Inosuke வந்து யாரோ குத்துற மாதிரி தோணும். ஆக்சுவலாக வந்து அவன் சிசர் கட் பண்ணுற மாதிரி அதோட தலையை நர நர நரன்னு கட் பண்ணிடுவான்.
நம்ம தாஞ்சிரோ வந்து யோசிச்சுட்டு இருப்பான், இந்த அளவுக்கெல்லாம் ஈஸியாக நடக்காது அப்படின்னு. ஆக்சுவலாக இனோஸ்கேவை குத்திடுவாங்க. டெங்கன் வந்து அந்த இடத்துல ஒரு கை வெட்டப்பட்ட நிலமையில கீழே விழுந்துட்டுருப்பான். ஆக்சுவலாக அந்த டாக்கி அண்ணா வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணி டெங்கனை வீழ்த்திட்டு இருப்பான். அந்த இடத்தவே பிளாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம தாஞ்சிரோ வந்து அந்த இடத்துலேருந்து கீழே விழுந்துருவான். இனோசுகேவும் உடம்புல குத்து வாங்கிட்டு இருப்பான். நம்ம ஜெனிட்ஸுவும் வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டுருப்பான். ஆக்சுவலாக அந்த டைமிங்கில் ஒரு ட்ரீம் வரும். நெசுக்கோ வந்து இந்த மாதிரி சொல்லுவாள், நம்ம மனுஷங்க எப்பயுமே யாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்ற அவசியம் இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போராடணும், புரியுதா அப்படின்னு சொல்லுவான். ஸோ இந்த பக்கம் நம்ம தாஞ்சிரோ எழுந்து பார்த்தா ஒரே தீ பிளம்பாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம நெசுக்கோ தூங்கிட்டு இருப்பா பெட்டிக்குள்ளே. இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த டாக்கி அண்ணா ஒருத்தர் இருப்பான்ல, அவன் வந்து சொல்லுவான், நீ தான் இங்கே இருக்கிறவங்களே பயங்கரமாக ஃபைட் பண்ண, அந்த பையன் செத்துட்டான், நான் கத்தியில் குத்துட்டேன், இன்னொரு பையன் போராடிக்கிட்டு இருக்கான், மயக்கத்திலே துடி துடிச்சு செத்துருவான். அதுக்கப்புறம் இல்லாமல் அந்த ஆஷிரா ஒருத்தன் வந்தான், அவனோட கையை நான் வெட்டிட்டேன், ஒரு கண்ணையும் நோண்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாஞ்சிரோட கையை வந்து விரலை வந்து அவன் கட் பண்ணிடுவான், அதாவது நொடக்க உடச்சிருவான். இப்போ அந்த இடத்துல வந்து இந்த தாஞ்சிரோ வந்து கீழே ஒரு கம்பி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒய்ஃபுங்கெல்லாம் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் தூக்கி போட்டாங்களே, அதில் ஒரு பிளேடை எடுத்து அவன் வச்சுட்டு இருப்பான். இப்போ இந்த இடத்துல இந்த டாக்கி வந்து சொல்லுவான், டாக்கி நான் வந்து நான் உன்னை ஒரு டீமனாக மாற்றிடுறேன், பேசாமல் நீங்களும் டீமன் ஆகிடுங்க, அதுதான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். தாஞ்சிரோ வந்து இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, நான் தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, நீ வந்து தப்பான பாதையில் தான் போயிட்டுருக்க, நான் உன்னை மாதிரி ஒரு டீமனாக மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்கியோட அண்ணாவை போட்டு அடிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஒரு பிளேடு ஒன்று கீழே இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து குத்திட்டு அவன் ஓடிடுவான். அதை வந்து அந்த டாக்கி என்னை வந்து நோட் பண்ணியிருக்கே மாட்டான். ஸோ எனக்கே தெரியாமல் அவன் பிளேடு எடுத்து குத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கழுத்தை வெட்டும்போது அந்த இடத்துல தாஞ்சிரோவும் நெசுக்கோவும் இருந்திருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலாக டாக்கி அவங்க அண்ணா ரெண்டு பேருமே அண்ணன் தங்கச்சிங்க, தாஞ்சிரோ நெசுக்கோ இவங்களும் அண்ணன் தங்கச்சிங்க. இவங்க மட்டும் எப்படி டீமனாக மாறாமல் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்கி வந்து சொல்லி கேட்பா. அந்த இடத்துல டாக்கியோட தலையை வந்து யாரோ வெட்டுவாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஜெனிட்சு தான். ஜெனிட்சு வந்து தண்டர் பிரீத்திங் டெக்னிக்கை யூஸ் பண்ணதுனால எதுவாக இருந்தாலும் ஈஸியாக கிழிச்சிரும். ஸோ நம்ம டாக்கியோட கழுத்து மட்டும் என்னவா, ஸோ டாக்கியோட தலையை வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த டாக்கியோட அண்ணா தலையும் வெட்டிட்டோம் அப்படின்னா போட்டி முடிச்சிடும். ஆக்சுவலாக ரெண்டு பேர் தலையும் ஒரே டைமில் வெட்டினோம் அப்படின்னா இந்த டீமன்ஸ் அழிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம சவுண்ட் ஆஷிரா, அதாவது டெங்கன் வந்து சவுண்ட் ஆஷிராவான், அவரோட சவுண்டு பிரீத்திங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனோட கழுத்தை வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அவரோட எல்லா டெக்னிக்கையும் பயன்படுத்துகிறாரு. ஃபைட்டில் வந்து நம்ம ஒருத்தர் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளால் பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு வேகமாக இருக்கும். நம்ம தாஞ்சிரோ கொடுத்த மோட்டிவேஷன் மூலிமா தான் நம்ம தெங்கன் வந்து ஃபைட்டை பயங்கரமாக பண்ண ஆரம்பிப்பார். இந்த ஃபைட்டில் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா டாக்கியோட கழுத்தை வந்து வெட்டிட்டாங்க. டாக்கியோட அண்ணாவோட கழுத்தையும் வெட்டினா மட்டும்தான் இந்த போட்டி வந்து முடியும். ஸோ அந்த டைமிங்கில் நம்ம தாஞ்சிரோ வந்து இந்த டாக்கி அண்ணாவோட கழுத்தை வந்து வெட்டணும்னு முயற்சி பண்ணுவான். ஸோ அந்த டைமிங்கில் தழும்பு வந்து மின்ன ஆரம்பிக்கும். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அந்த டைமிங்கில் டாக்கி அண்ணாவோட கழுத்தை வெட்ட ஆரம்பிப்பான். ஆனால் இந்த பக்கம் வந்து நம்ம ஜெனிட்சுவால் வெட்ட முடிஞ்சிருக்காது. வெட்டுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க, ஆனால் முடிஞ்சிருக்காது. அந்த டைமிங்கில் Inosuke வந்து இந்த டாக்கியோட கழுத்தை வந்து சிசர் மாதிரி வச்சு வெட்டிடுவான். ஸோ நான் தான் சொன்னேன் இல்லையா, அவனுக்கு வந்து சிசர் மாதிரி வெட்டணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் ஈஸியாக வெட்டிடுவான். நம்ம ஜெனிட்ஸும் சும்மாலாம் சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் வெட்டியிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டினதுல டாக்கியோட தலை வந்து துண்டாக போயிடும். டாக்கியோட அண்ணாவோட தலையை மட்டும் வெட்டிட்டோம் அப்படின்னா மேட்ரு முடிச்சிடும். ஸோ எப்படியோ வந்து Tanjiro வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவான். அந்த இடத்துல அந்த டாக்கியோட அண்ணா வந்து பயங்கரமான ஒரு பிரளயத்தை உருவாக்கியிருப்பான். அந்த பிரளயத்துலேருந்து தாஞ்சிரோவையும் காப்பாற்றிடுவாங்க. தாஞ்சிரோவையும் அந்த டெங்கனையும் வந்து நம்ம நெசுக்கோ காப்பாற்றிடுவா. அந்த இடத்துல நம்ம சவுண்ட் ஆஷிரா வந்து நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்ன அப்படின்னா, அந்த டாக்கியோட அண்ணாவையும் கழுத்தையும் நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ஜெனிட்சு வந்து மயக்கத்தில் இருந்திருப்பான் இல்லையா, அவன் வந்து முடிச்சிருவான். நம்ம Inosuke வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து விஷம் பரவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெசுக்கோ வந்து ஃபயர், அதாவது பிளட் டீமன் ஆர்ட்டை யூஸ் பண்ணி க்யூர் பண்ணிடுவா. டெங்கனுக்கும் உடம்பு ஃபுல்லாக விஷமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருக்கிற அவங்க 3 ஒய்ஃபும் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம டெங்கனோட உயிரையும் நம்ம நெசுக்கோ வந்து காப்பாற்றிடுவா அவளோட பிளட் டீமன் ஆர்ட்டை பயன்படுத்தி. அங்கே இருக்கிற ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து இந்த பொண்ணு ஏதோ எரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெசுக்கோவை போட்டு திட்டிட்டு இருப்பாங்க. அது பார்க்க காமெடியாக இருக்கும். ஸோ எப்படியோ நம்ம டெங்கனை வந்து காப்பாற்றிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல 2 அண்ணன் தங்கச்சிங்க இருக்கும் பார்த்தீங்களா, டீமன்ஸு. அவங்க 2 பேருமே வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம Tanjiro வாய் மூடிட்டு, நீங்கள் வந்து ரொம்ப நல்ல அண்ணன் தங்கச்சிங்க தான், நீங்கள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தப்பாக புரிஞ்சுக்கினீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதோட அந்த அண்ணன் தங்கச்சிங்க மேட்ரு முடியுது. ஆக்சுவலாக இவங்க எப்படி டீமனாக மாறினாங்க அப்படின்ற ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னா, ஒரு வயதான் ஒரு ஏழைகள் இருக்கிற இடத்துல ஒரு அம்மாவுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவன் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த பையனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவன் வந்து ரொம்ப அழகான பொண்ணு. அந்த பையன் ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால அங்கே யாருமே வந்து அவனை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு கோடாரியை மட்டும் கொடுத்து அவனுக்கு வேலை வாங்க வைப்பாங்க. இந்த பொண்ணை வந்து ஒரு இடத்துல சேர்த்துருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து ஊசியிலே ஒருத்தனோட கண்ணை குத்துனதுனால உயிரோடு எரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு உயிருக்கு போராட்டிட்டு இருப்பான். அந்த இடத்துல ஒருத்தன் கண்ணில் குத்துனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவன் வந்து இந்த பையனையும் வந்து போட்டு தள்ள பார்க்கும்போது இவன் அந்த கோடாரி ஒன்று வச்சுருப்பான் பார்த்தீங்களா, அதை வச்சு அவன் பிளாஸ்ட் பண்ணிடுவான். இப்போ அந்த இடத்துல ஒரு டீமன் வரும், தோமா அப்படின்னு. அந்த டீமன் வந்து இவங்களுக்கு ரத்தம் கொடுத்து டீமனாக மாற்றிருக்கோம். இப்போ இவங்க 2 பேருமே நரகத்துக்குள், அவங்க 2 பேரோட ஆத்மாவும் நரகத்துக்குள்ளே சந்தோஷமாக போகும். ஸோ இதோட இந்த சீசன் வந்து முடிஞ்சிடும். லாஸ்ட்டில் வந்து ஒரு ஆஷிரா வருவாங்க, ஸ்னேக் ஆஷிரா. இவங்க வந்து ஒபனை. இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து காமெடி பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆஷிராவை சேர்ந்துக்கின்னு நீ இந்த மாதிரி ஒரு அப்பர் ரேங்க் டீமனை வந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்பர் ரேங்க் டீமனை கொண்டு இருக்காங்களா 100 வருஷத்தில், இது ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மாஸ்டர் சொல்கிறதோட இந்த சீசன் முடியுது.